எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என் மேல நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க. என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம்.
சீமான் என்னமோ பெரியவர் மாதிரி என்னை கைது பண்ணி பாருன்றார். தூக்கி நாயை உள்ள தூக்கி போட்டா என்ன ஆக போகுது? கலைஞருடைய செருப்புல ஒட்டிருக்கக்கூடிய ஒரு தூசி கூட ஆளாகாத சீமான். சீமானை பத்தி பாடினா தாங்க முடியுமா? வா மதுரையில மேடையில போடு, இதே பாட்டு சீமான் பாடு. கைது நடவடிக்கை அப்புறம் இருக்கட்டும், நான் எதிர்த்துல பாடுறேன், தப்பிச்சுட்டு போயிரு நீ மேடையில. வாயால வடை சொல்ற சீமானே, இலங்கையில் உச்சகட்ட போர் இருக்கும் போது ஜெயலலிதா உச்சகட்ட போர் நடத்திய சீமானே, நன்றி கெட்ட சீமானே, ஈழத்தமிழர் பிரச்சனையில் அந்த பிரச்சனையை காமித்து ஊரெல்லாம் ஏமாத்தி பிழைப்பு நடத்துற பிச்சைக்கார சீமானே, இப்படி பாடினா நல்லா இருக்குமா? லாவணி கச்சேரி பாடுவோமா? உன்னை விட ஒரு புனிதர் தான். எந்த பெண்ணு விஜயலட்சுமின்னு ஒரு பெண்ணு கதறுது, அது மாதிரி கலைஞருடைய பொது வாழ்க்கையில 97 வயசு வரைக்கும் எந்த பெண்ணு இப்படி கதறலையே. இலங்கையில உச்சகட்ட போர் இருக்கும் போது என்னோடு தான் போர் புரிந்தார் அப்படின்னு கலைஞரை சொல்லியிருக்காங்களா? இன்றைக்கு வரைக்கும் தெருவுல நாடுறியே, என்னை ஏமாற்றினார், என்னை கதற கதற என்னை அறையில் வைத்து கற்பழித்தார், என்னை ஏமாற்றி விட்டார், saattai duraimurugan வழக்கு பிடித்தார், saattai duraimurugan தான் எனக்கு 50,000 கொடுத்தார் சொல்றாங்களே. கலைஞர் அவர்களை இவ்வளவு தரக்குறைவாக ஒரு பாடல் மூலமாக இந்த கீழானவர்கள் அரசியல் களத்திலே வியாபாரிகள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் இதை திமுக தொண்டை எப்படி பொறுத்து கொண்டான்னு என்னுடைய கேள்வி. உடனே கைது பண்ணிருக்க கூடாது, மேடையில அடிச்சிருக்கணும்.
The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர், சமூக செயற்பாட்டாளர் பசும்பொன் பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் யூடியூபர் saattai duraimurugan இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே 3 முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ 4வது முறை. திமுக தலைவர் குறித்து ஒரு அவதூறாக பேசியிருக்கார், அதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தான் செய்திகள் வெளிவருது. ஒரு தலைவர் குறித்து பேசியதுக்கு கைதா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து கேள்வி எழுப்புறாரு. பேசினாலே கைது பண்ணுவீங்களா? அப்போ 3 மாசத்துல இவ்வளவு கைது, இவ்வளவு கொலைகள் நடந்திருக்குது, இதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஒரு பேசினதுக்கெல்லாம் கைது பண்ணுவீங்களா? கலைஞரை பத்தி பேசவே கூடாதா அப்படின்னு ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. நீங்க இந்த கைதை எப்படி பாக்குறீங்க?
சீமான் அவர்களை பொறுத்தளவில் நாலாந்தர அரசியல்வாதி போன்றுதான் தெருமுனையில் சந்து முனையில் சிந்து பாடுகின்ற ஒரு அரசியல்வாதியாக தன்னை தமிழகத்திலே இன்றைக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதை போன்றுதான் அவருடைய சிசிய பிள்ளைகள் நம்முடைய ஒரு பேரெல்லாம் நான் சொல்லி பெரிய ஆளாக வேண்டியது. அவருக்கு அந்த கட்சியே அது கட்சியாவே எங்களே போன்றா ஒரு கட்சியா மதிக்கல. அரைச்சேட்டை சாட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க பார்த்ததும்ல அரசியல் களத்துல அப்படி உள்ள ஒரு அனாமத்தியமான பிறவிகள். தமிழகத்துடைய அரசியல் களத்தில் நூற்றாண்டு கால தமிழக அரசியல் வரலாறுல 80 ஆண்டுகள் கலைஞர் என்கின்ற பெயர் இல்லாமல் அரசியல் களமே இல்லை, வரலாற்று பக்கங்களே இல்லை. சமூக நீதி, தமிழ், தமிழ் உணர்வு, மான உணர்ச்சி, சுயமரியாதை, பகுத்தறிவு இவற்றின் பக்கங்களை தொட்டால் கலைஞர் என்ற மனிதர் வரலாறு இல்லாத நாள் இல்லை, கிழமை இல்லை. இவங்கெல்லாம் பிழைப்புவாதிகள். சீமான் அவர் கூட இந்த சேட்டை சாட்டை சொட்டையெல்லாம் ஒரு பிழைப்புவாதிகள். அவரை கைது செய்ததை வந்து நான் ஒரு பெருசா கருதலை. ஏன்னா நான் ஆரம்பத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கெல்லாம் அறிமுகம். கலைஞரின் எழுத்தை படித்து, கலைஞரின் பேச்சை படித்து, கலைஞருடைய உணர்வுகளால் உந்தப்பட்டு தமிழ் பால் குடித்து இந்த இயக்கத்திற்கு வந்தவர்கள் நாங்கள் எல்லாம், திராவிட இயக்கத்திற்கு. ஆனால் இன்றைக்கு மறைந்து அவர் எழுத்துக்களும் அவருடைய கொள்கைகளும் மறையாமல் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கலைஞர் அவர்களை இவ்வளவு தரக்குறைவாக ஒரு பாடல் மூலமாக இந்த கீழானவர்கள் அரசியல் களத்திலே வியாபாரிகள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் இதை திமுக தொண்டை எப்படி பொறுத்து கொண்டான்தான் என்னுடைய கேள்வி. நாங்களாம் பழைய திமுக, இப்படிலாம் பேசியிருந்தா பேசினாலும் மேடை விட்டு இறங்கி இருக்க முடியாது. அது ஒரு காலம். இன்னைக்கு திராவிட மாடல் நம்முடைய தளபதி ஸ்டாலின் காலம் வேற காலமா இருக்கு. என்னால சகித்து கொள்ள முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா குறைந்தபட்சமாக சட்ட ரீதியான நடவடிக்கையாக கைதுன்னு சொல்லியிருக்காங்க. இதவே சீமான் தாங்க முடியல, இதுக்கே அலறாங்க, என்ன கைது பண்றீங்கன்றாங்க. ஒரு தலைவரை, கலைஞரை விமர்சனம் செய்யுங்கள். நான் கலைஞரை வாழ்த்தியவன், பாராட்டியவன். அவருடைய அரசியல் களத்திலே நாங்கள் எல்லாம் பயின்றவர்கள். ஆனால் நான் எங்களை போன்றவர்களே அவரை விமர்சனம் செய்திருக்கிறோம். விமர்சனம் என்பது வேறு. தரக்குறைவான முறையிலே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொச்சைப்படுத்தி மேடைகளிலே இறந்த தலைவரை பேசுவதை எப்படி சகித்துக் கொள்வது?
இல்ல, அதை பேசுனது தானே, பேசுனதுக்கு ஏன் உடனே கைது அப்படின்றதான் கேக்குறாங்க.
உடனே கைது பண்ணிருக்க கூடாது, மேடையில அடிச்சிருக்கணும். என் கருத்து, என் தனிப்பட்ட கருத்து. அது பழைய திமுக. இப்ப திமுக அதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா கலைஞரை பத்தி உணர்வால் உந்தப்பட்டவர்கள் இப்ப திமுக ஒதுங்கி இருக்கிறாங்க. என்ன கலைஞரை இந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுறதுக்கு என்ன காரணம்?
இல்ல, அப்படின்னா அந்த பாடல் எழுதினவங்களையும் அதை ஒளிபரப்பு பண்ணவங்களையும் தானே கைது பண்ணி ஒரு பாடினவர் தானே
கைது பண்ணிருக்கணும். ஏன் கைது பண்ணலன்னு என்னுடைய கேள்விக்கு நேரம் கைது பண்ணணும். சீமான் என்னமோ பெரியவர் மாதிரி என்னைய கைது பண்ணி பாருன்றார். தூக்கி நாயை உள்ள தூக்கி போட்டா என்ன ஆக போகுது? ஒரு என்ன பெரிய படைபலம் வச்சிருக்காரா? பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு. பித்தலாட்டத்தின் மொத்த உருவம் சீமான். தமிழகத்தில் அரசியல் களத்தில்
எந்த அடிப்படையில சொல்றீங்க சீமான் என் மேல முடிஞ்சா அதே பாட்டை நானும் பாடுறேன். என்ன வந்து கைது செஞ்சு பாக்கட்டுமே, ஏன் என்ன கைது பண்ண மாட்டாங்க?
நான் என்ன சொல்றேன், திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும்னு கருதுறாரு. சீமான்லாம் தூக்கி ஜெயிலுக்குள்ள போட்டா கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஒருவே வெளியே வர மாட்டேன், எங்களுக்கு தெரியும். சீமான் கட்சிக்காரனும் தெரியும், சீமானையும் தெரியும். அட்டகத்தி பைய, அட்டகத்தியை வச்சு சண்டீர்த்தனம் பண்றாரு சீமா. நாங்கெல்லாம் பிரபாகரன் கூட இருந்தவர்கள், நாங்கெல்லாம் வெளிப்படுத்தினது இல்லை. என்னை போன்றவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் பிரபாகரனை நாங்க பயிற்சி எடுத்தாலும் சும்மா உட்காந்துருக்கேன். பிரபாகரனை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. ஒரு அரை நிமிடம் போட்டோ எடுத்துட்டு வந்த ஒரு ஃப்ராடு இவர் வந்து என்னை கைது பண்ணி பண்ண திமுக அரசு அசால்ட்டா இருக்கு. நான் இப்போ சவாலாவே சீமானுக்கு இந்த பேட்டின் வேலையா சொல்றேன், இதே பாடல மதுரையில உனக்கு தேதி நேரம் குறிச்சுக்க. நான் வந்து அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றங்கள் தனி கட்சி நடத்துறேன். நான் வந்து கலைஞர் மேல ஒரு பாசத்துக்குரியவன், கொள்கையை நேசிக்கக்கூடியவன், கலைஞருடைய சமூக நீதியை நேசிக்கக்கூடியவன், கலைஞருடைய இனமான உணர்வை நேசிக்கக்கூடியவன். இன்னைக்கு இது பேட்டின் வாயிலாக சொல்றேன், திமுக வர வேணாம், யாரு வர வேணாம். இந்த பாடலை சீமான் என்னை கைது பண்ணி பண்றது காவல்துறை பார்க்கட்டும், முதலமைச்சர் பார்த்துக்கிறட்டும். நாங்க வர விரும்பல. கைது பண்ணிருக்கணும் இந்நேரம். கைது பண்ணி தூக்கி உள்ள போட்டா சீமான்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லைன்றது முதலமைச்சர் சொல்றாரா தெரியலன்னு தெரியல, உளவுத்துறை சொல்றான்னு தெரியல. சீமானுக்கு எந்த பின்பலமும் கிடையாது. சும்மா ஊருக்கு 10-20 பேரை ஏமாத்திக்கிட்டு பிரபாகரனை பார்த்து போண்டு வசூல் பண்ணிக்கிட்டு வசூல் வியாபாரி. ஈழத்தமிழை சொல்லி உலகத்திலேயே பிச்சை எடுத்து வாழக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு கேட்டா சீமான் தான். ஈழத்தமிழர்களுக்காக எந்த உதவியும் செய்யாமல் ஈழத்தமிழருக்காக நாங்களாம் 27 முறை சிறை சென்றிருக்கிறோம். மாணவ பருவத்திலிருந்து ஒரு சின்ன ஒரு துளியளவு மயிர் கூட ஈழத்தமிழருக்காக சிந்தாத, ஒரு துளி ரத்தம் சிந்தாத சீமான் ஈழத்தமிழை சொல்லி கோடான கோடி கொள்ளை. இன்னைக்கு அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை ஆடம்பர வாழ்க்கை அனைத்தும் ஈழத்தமிழுடைய கண்ணீர் ரத்தம் அந்த பணத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு ஏமாத்தி. நான் இப்ப இந்த பேட்டில என்ன சொல்லணும்னு கேட்டா, இதே பாடல மதுரையில
இல்ல, அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போதும் saattai duraimurugan ஏதாவது பேசுறாரு, பேசுறதுக்கெல்லாம் உடனே கைது பண்றாங்க. இங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு பேரு கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போயிருக்கிறாங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தருடைய இறந்திருக்கிறாரு, 130 பேர் இதுக்கு முன்னாடி இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் அவங்க எல்லாம் கண்காணிக்க மாட்டாங்க. ஒரு பேச்சு பேசுனதுக்கெல்லாம் வந்து வீடியோ போட்டதுக்கெல்லாம் வந்து அவர் உடனே கைது பண்றாங்களே, இது தொடர் கதையாக இருக்குன்னு அண்ணாமலையும் சொல்றாரு.
ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்குல 24 மணி நேரத்துல கைது நடவடிக்கை தொடர்ந்தாச்சு. அதுல அண்ணாமலைக்கு பங்கு இருக்குதா சொல்றாங்க, என்னன்னு தெரியல. ஆருத்ரா வழக்கு, ஆருத்ராவுடைய அந்த மோசடி நிறுவனத்தினாலதான் அவருடைய பின்பலம் தான் சொல்றாங்க. ஆருத்ரான்னு சொன்னாலே அண்ணாமலை அலறாரு.
RK Suresh தான் அதுல சம்பந்தப்பட்டவர். இதெல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கு, நான் அதுக்குள்ள போக விரும்பல. அதனால அண்ணாமலை சீமான, அண்ணாமலை ஏன்னா பிஜேபிக்கு ஒரு பி, சீமான் பி டீம், பாஜகவுடைய பி டீம். அதனால அவங்க அப்படிதான் பேசுவாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் அமைச்சர்கள் சென்று நிவாரணம் கொடுத்திருக்கிறாங்க. அங்கொன்று இங்கொன்று எந்த ஆட்சியிலையும் வள்ளுவர் காலத்துல மக்கள் தொகை குறைவுதான். கள்ள உண்ணாமையை பத்தி எழுதியிருக்காரு வள்ளுவர். அதனால எந்த காலத்திலையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க கூடாது. இதுவே கடைசியா இருக்குன்னு சொல்றோம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையா இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி சம்பவமா இருந்தாலும் சரி, காவல்துறை துரிதமான நடவடிக்கை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்னு அனைவருடைய வேண்டுகோள். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீ அதற்காக மறைந்த தலைவர் கலைஞருடைய செருப்புல ஒட்டிருக்கக்கூடிய ஒரு தூசி கூட ஆளாகாத சீமான், கலைஞர் போட்டிருந்த அவர் அணிந்திருந்த காலனி செருப்புக்கு தூசிக்கு சமமில்லாதவர். இந்த சாட்டை சோட்டையெல்லாம் என்ன விமர்சனம் பண்ணுங்க கலைஞரை பத்தி, விமர்சனத்தை ஏற்றுக்கிடுவோம்.
இல்ல அதான் நாம் தமிழர் கட்சியில பல பேர் இருக்கிறாங்க. அவங்கள விட்டு சாட்டை துரைமுருகனை மட்டும் இவங்க டார்கெட் பண்றாங்களா?
ஒரு பெரிய ஆள் இல்லைங்க. நீங்க ஊடகங்கள்ல தான் சாட்டை சாட்டைன்னு இருக்கீங்க. அவன் யாரு? அவன் ஏதோ ஒரு கருத்து சொல்றான்னா அனாவசியமா பொது மேடையில பேசியிருக்கிறான், அவனால கைது பண்ணிருக்கிறான், அவ்வளவுதானே. பொது மேடைகள்ல ஒரு தலைவர் மறைந்த தலைவரை இழிவான முறையில கேவலமான முறையில தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பாடுறான். சீமானை பத்தி பாடினா தாங்க முடியுமா? வா மதுரையில மேடையில போடு, இதே பாட்டு சீமான் பாடு, கைது நடவடிக்கை அப்புறம் இருக்கட்டும், நான் எதிர்த்துல பாடுறேன், தப்பிச்சுட்டு போயிரு நீ மேடையில. மதுரையில சவால் விடுறேன், நேரம் இடம் தேதி சொல்றேன். சீமான் மதுரையில வந்து கலைஞரை பற்றி இதே மாதிரி பாடிட்டு போயிட்டா நான் அரசியல் களத்துல இல்லைங்க. சீமானை பாட சொல்லுங்க. சும்மா பிராடுக்கார பையன் வரமாட்டான், தைரியம் இல்லாதவன், பேடி. அரசியல் களத்துல
நீங்க தைரியம் இல்லாதவர் சொல்றீங்க. அவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து தேலையே பாம்பையே அடிக்கிறீங்க, ஒரு புளிய சிங்கத்தையே நீங்க கை வச்சு பாருங்க, என் மேல கை வச்சு பாருங்க, வெறும் என்னை சுத்தி இருக்கவங்களா கைது பண்ணி என் மேல டச் பண்ண முடியுமா உங்களால அப்படின்ற கோணத்துல தான் அவர் கேக்குறாரு.
நீ யாரு? சீமான் ஒரு அட்டகத்தி வீரன். என்னைக்காவது என் வீட்டுக்கு கோழி அறுக்கிறேன்னா நானே தான் கோழி அறுத்து சாப்பிடுவேன். என்னைக்காவது சீமா ஒரு கோழி அறுத்துருப்பானா? ஆட்டு ரத்தத்தை பார்த்துருப்பாரு, ஆட்டு ரத்தத்தை பார்த்து மயக்கப்படுற சீமா. நீங்க வந்துகிட்டு சீமான பத்தில என்ன அரசியல் களத்துல ஒரு ரவுண்டு வர முடியுமா? தமிழ்நாட்டுல எங்க டெபாசிட் வாங்க முடியுமா? சீமா டெபாசிட் வாங்கிரு பாப்போம், ஜாமீன் தொகை வாங்கிரு. ஆனா அரசியல் களத்துல கொள்கையை பேசலாம், கலைஞருடைய கொள்கை விமர்சனம் செய்யலாம். விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான் கலைஞர், ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் கலைஞர். அவரை விமர்சனம் நாங்களே பண்ணியிருக்கோம். நாங்கள் அவரை தலைவராக
அதான் கலைஞர் நீங்க புனிதராக்குற வேலைகளை பாக்குறீங்க. உங்க இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உங்க அப்பாவை நீங்க புனிதராக்குற வேலையை தான் பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு சிஎம் நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறாரு.
அவர் உன்னை விட ஒரு புனிதர் தான். எந்த பெண்ணு விஜயலட்சுமின்னு ஒரு பெண்ணு கதறுது, அது மாதிரி கலைஞருடைய பொது வாழ்க்கையில 97 வயசு வரைக்கும் எந்த பெண்ணு இப்படி கதறலையே. இலங்கையில உச்சகட்ட போர் இருக்கும் போது என்னோடு தான் போர் புரிந்தார் அப்படின்னு கலைஞரை சொல்லியிருக்காங்களா? இன்றைக்கு வரைக்கும் தெருவுல நாடுறியே, என்னை ஏமாற்றினார், என்னை கதற கதற என்னை அறையில் வைத்து கற்பழித்தார், என்னை ஏமாற்றி விட்டார், saattai duraimurugan வழக்கு பிடித்தார், saattai duraimurugan தான் எனக்கு 50,000 கொடுத்தார் சொல்றாங்களே. கலைஞர் வாழ்க்கையில அப்படி இருக்கா? எந்த தலைவனாவது அப்படி பேசிருக்காங்களா? தமிழ்நாட்டுல எந்த களத்துல எந்த தலைவரா இப்படி யாரோ விமர்சனம் பண்ணிருக்காங்களா? இரவோடு இரவாக அந்த பெண்ணை பெங்களூருக்கு இந்த சேட்டை 10,000 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சது ஏன்? மர்மம் என்ன? இப்படி அசிங்கமான பிறவிகள், சாக்கடை, இவர்கள் அரசியல் களத்துல வியாபாரிகள். நாங்க இதே சீமானை பத்தி பாட முடியாதா? வாயால வடை சொல்ற சீமானே, இலங்கையில் உச்சகட்ட போர் இருக்கும் போது ஜெயலட்சுமி உச்சகட்ட போர் நடத்திய சீமானே, நன்றி கெட்ட சீமானே, ஈழத்தமிழர் பிரச்சனையில் அந்த பிரச்சனையை காமித்து ஊரெல்லாம் ஏமாத்தி பிழைப்பு நடத்துற பிச்சைக்கார சீமானே, இப்படி பாடினா நல்லா இருக்குமா? லாவணி கச்சேரி பாடுவோமா? தமிழ்நாடு கூட பாடுவோம், வா பாப்போம், கொள்கையை பேசுவோம். அண்ணா சொன்னார், அதாவது என்ன, கருத்து கருத்து மோத வேண்டும், சொல்லுக்கு சொல் மோத வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக மேடைகளை மாலை நேர கல்லூரி ஆக்கினார் அண்ணா. நீ வந்து தனிப்பட்ட முறையில் கலைஞரை
இல்ல அவரு அதான் சொல்றாரு, அண்ணா வரைக்கும் நல்லா இருந்தது ஆட்சி, அண்ணா இருந்த வரையும் நல்லா இருந்துச்சு, கலைஞருடைய காலம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது மது, இந்த மாதிரி அவதூறு, இந்த மாதிரி மோசமான வசவு, இது எல்லாமே அண்ணா காலத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சுங்கிறாரு.
ஏன் நீங்க வந்து வள்ளுவர் காலத்திலேயே கல்லூரி அமையை பத்தி வள்ளுவர் எழுதியிருக்காரு, அப்ப இல்லையா? அப்ப வள்ளுவர் காலத்திலே எழுதப்பட்டிருக்கு. அதனால இவர் ஏதாவது பேசி ஊடகங்கள்ல வரணும். இந்த பொடி இங்க சீமா கீமா இவங்கெல்லாம் அரசியல் களத்துல கொள்கை ரீதியா நிக்க முடியாதவங்க. கொள்கை ரீதியாக லட்சிய ரீதியாக திராவிட மாடலை, திராவிடத்தை எதிர்ப்பதற்கு துளியும் தகுதியற்ற ஒரு கூட்டம், கொள்ளை கூட்டம்.
இந்த மாதிரியான பேச்சுக்களை வெறும் நாம் தமிழர் கட்சியினர் மட்டும்தான் பேசுறாங்களா?
ஈழத்தமிழர் சொல்லி
திமுக சில பேச்சாளர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்களா? ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது பண்ணாங்க, மறுபடியும் கட்சியில சேர்த்துட்டாங்க. அதே போல வேற சில இப்போ திரும்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிட்டு தான் இருக்கிறாரு. அது மாதிரி வேற சைதை சாதிக்கு இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க தானே.
சரி நடவடிக்கை எடுக்கிறாங்களா? காவல்துறை நடவடிக்கை எடுக்கு, திமுக சேர்க்கிறாங்க, அப்புறம் நீக்கிறாங்கல்ல.
திமுக நடவடிக்கை எடுக்காம இல்லையே, திமுக நடவடிக்கை எடுக்குது, காவல்துறை நடவடிக்கை, ஜெயிலுக்கே போனாரே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. ஆனா யார் ஆபாசமாக பேசினாலும் நடவடிக்கை என்பது காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை. அது முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் இருக்கிறார் மட்டும் இல்ல, யார் இருந்தாலும் எடுப்பாங்க, எல்லா ஆட்சியிலுமே எடுக்கக்கூடிய நடவடிக்கை தான் இது. குறைந்தபட்ச நடவடிக்கை தான். என்னைய கேட்டா நாங்கெல்லாம் திமுக இப்ப இல்ல, நாங்கெல்லாம் இருந்தா சாட்டை சேட்டை சீமான் சூமான்லாம் வெளியேற முடியாது மேடை விட்டு. அது பழைய திமுக. பழைய திமுகவுக்கு அங்க வேலை இல்லை இப்ப. அது வேற மாதிரி திமுகவா போயிருச்சு. அமைதி, சட்ட ஒழுங்கு, கண்ணியம் கட்டுப்பாடு மாதிரி இப்ப திமுக போயிட்டு இருக்கு. அண்ணா காலத்து திமுக இப்பதான். எங்க காலத்து திமுக இருந்தா சீமா வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, சாட்டையெல்லாம் ரோட்லயே விட்டு அடிச்சு போட்டு போயிருவாங்க. அது பழைய திமுக. அதனால இது குறைந்தபட்ச நடவடிக்கைக்கு கதறாங்க. பழைய திமுக மாதிரி நாங்கெல்லாம் இருக்கிற திமுக இருந்தா நீங்க ஊர்ல இருக்க வெளிநாட்டு ஓடி இருப்பாங்க தப்பிச்சு. அதனால அடக்கி வாசிக்கணும், அரசியல நாகரிகமா பேசணும், அநாகரிகமா பேசக்கூடாது. விமர்சனம் பண்ணுங்கள், கலைஞர் இருக்கக்கூடிய தவறுகளை, கொள்கை தவறுகளை விமர்சனம் பண்ணுங்க. விமர்சனத்துக்கு பதில் சொல்லட்டும் திமுக. அதை தவிர்த்து விட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொச்சைப்படுத்தி ஒரு பாடல் வடிவத்துல நீ வந்து பொதுமக்கள் மத்தியில பேசுறத, கலைஞரால் வளர்க்கப்பட்ட, கலைஞருடைய உணர்வால் தமிழகத்தில் இன்றைக்கு எங்களை போன்றவர்கள் லட்சக்கணக்கானவர் இருக்கிறோம். உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானவர் கலைஞருடைய தமிழால் ஈர்க்கப்பட்டவர்கள் இருக்கிறான். தாயும் கொள்ள மாட்டோம். அதனால இது வந்து இந்த அளவோட குறைந்தபட்ச நடவடிக்கையாக சிறைக்கு சென்றிருக்கிறத பெருமையா நினைச்சுக்கிறேங்க. இல்லாட்டி நடவடிக்கை வேற மாதிரி போயிருக்கும். எச்சரிக்கைன்னு தான் என்னுடைய கருத்து.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் the news lite. வணக்கம்.